அன்பான தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கங்கள். நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் பற்றிய ஒரு சில விளக்கங்களை கொடுக்கவே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள் மற்றும் ஆயர்களுக்கு ஒரு சில குழப்பங்கள் இருக்கிறது. அதாவது பிஷப் ஐயாவிற்கு அதிகமான பவர் இருக்கிறதா அல்லது நீதிபதி சார் அவர்களுக்கு அதிகமான பவர் இருக்கிறதா என்பது என்ப என்ற சந்தேகம் வலுத்து வருகிறது. அதை பற்றிய ஒரு சில விளக்கங்களை மட்டுமே கொடுக்க கடமைப்பட்டுள்ளோம். அதாவது இதற்கு முன்பு இருந்த கோர்ட் ஆணைப்படி, அதாவது நீதிமன்ற ஆணைப்படி பிஷப் செல்லையா ஐயா அவர்களும் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்களும் நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல நிர்வாக பொறுப்புகளை கவனித்து வந்தனர். அதாவது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல இடைக்கால நிர்வாகம், அதாவது நீதிமன்ற ஆணையிலேயே இடைக்கால நிர்வாகத்தை கவனிக்க என்ற தீர்ப்பு தான் எழுதப்பட்டிருக்கிறது. இடைக்கால நிர்வாகம் என்பது தற்காலிக நிர்வாகம். தற்காலிக நிர்வாகம் எதற்காக நிறுவப்பட்டுள்ளது என்றால், நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல நிர்வாகத்தை கவனிக்க நமது நிர்வாகிகளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகளின் கால அளவு நிறைவுற்றதை அடுத்து நீதிமன்றம் நமக்கு தேவையான பிஷப் அவர்களையும் தேர்தல் நடத்தி கொடுக்க நீதிபதி அவர்களையும் நியமித்தது. இதில் பழைய பிஷப் செல்லையா அவர்கள் ரிட்டையர்டு, அதாவது பணி நிறைவு பெற்று கடந்த நாட்களில் ஓய்வு பெறுகிறார்கள். ஓய்வு பெற்றதை அடுத்து நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மாடரேட்டர் கமிஷனரியாக, அதாவது இதற்கு முன்னதாக நமக்கு செல்லையா பிஷப் அவர்களை நியமிக்கும் பொழுது நமது சினாடு நிர்வாகம் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புக்காக காத்திருந்தது, வழக்கு நிலுவையில் இருந்தது. ஆதலால் நமது சினாடு நிர்வாகம் இல்லாதனால் கோர்ட் நியமித்தது. தற்பொழுது நியமித்திருக்கும் தீமோத்தீயு ரவீந்தர் ஐயா, பிஷப் தீமோத்தீயு ரவீந்தர் ஐயா அவர்கள் நம்மளுடைய CSI சினாடு நிர்வாகத்தால் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். ஏன் பழைய பிஷப் செல்லையா ஐயா அவர்களுக்கு பவர், அதாவது நிர்வாகம் முழு பொறுப்பு ஏன் கொடுக்கப்படவில்லை, அவர்களுக்கு அதிகாரம் இல்லை என்று நீங்கள் சொன்னீர்களே, இப்பொழுது பிஷப் தீமோத்தீயு ஐயா அவர்களுக்கு முழு அதிகாரம் இருக்கிறது என்று சொல்கிறீர்களே, என்ன வித்தியாசம் அப்படி என்று ஒரு சில யூடியூபர்கள் கேள்வி கேட்டு வருகிறார்கள். அதனை விளக்கும் வண்ணமே இந்த ஆடியோ பதிவிடப்படுகிறது. என்னவென்றால், இப்பொழுது நியமிக்கப்பட்டிருக்கும் பிஷப் தீமோத்தீயு ரவீந்தர் ஐயா அவர்கள் நமது CSI சினாடு நிர்வாகத்தால் நேரடியாக நமது திருமண்டல நிர்வாகம் பொறுப்பேற்றிருக்கிறார்கள். ஆதலால் அனைத்து, அதாவது ஒரு பிஷப்புக்கு ஒரு திருமண்டல நிர்வாகத்திற்கு என்னென்ன அதிகாரங்கள் உண்டோ அனைத்து அதிகாரங்களையும் பிஷப் தீமோத்தீயு ரவீந்தர் ஐயா அவர்கள் பெற்றுள்ளார்கள். இதற்கு இடையில் நீதிபதி ஐயா அவர்கள், அதாவது நமது சினாடு நிர்வாகம் வந்ததிலிருந்து நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தை சினாடு நிர்வாகம் பொறுப்பெடுத்து பார்த்து கொள்ளும் என்று எந்த நீதிமன்ற ஆணை பிறப்பித்ததோ அந்த நீதிமன்றத்திற்கு வழக்கிற்கு செல்கிறோம். வழக்கிற்கு செல்கிற டபுள் பெஞ்ச் அடங்கிய நீதிமன்றத்திலும் சரி, அதற்கு அடுத்து சிங்கிள் பெஞ்சில் பார்க்க சொன்ன நீதிப நீதிமன்றத்திலும் சரி, நீதிபதி ஜோதிமணி ஐயாவே அவர்களே தொடர்ந்து நீடிப்பார்கள் என்று கூறுகிறார்கள். அதன் அடிப்படையில் ஜ நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள்தான் தற்பொழுது தூத்துக்குடி நாசரேத் திரும திருமண்டலத்தில் நிர்வாகியாக பொறுப்பில் இருக்கிறார்கள். அதுவும் தேர்தலை நடத்தி கொடுக்கும் ஒரு நிர்வாகியாக. இதற்கு முன்னதாக செல்லையா பிஷப் அவர்களுடன் சேர்ந்து அனைத்து நிர்வாகங்களையும் கவனித்து வந்த நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் தற்பொழுது நமது பேராயர் தீமோத்தி ரவீந்திர ஐயா அவர்களுடன் இணைந்து பணியாற்ற வேண்டிய ஒரு சூழல். ஆனால் தற்பொழுது வரைய நமது தீமோத்தி ரவீந்திர ஐயா அவர்களை நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் சந்திக்கவில்லை. அவர்களை எந்த ஒரு அலைபேசியோ தொலைபேசியிலோ பேசி எந்த ஒரு காரியத்தையும் இன்று வரை நிறைவேற்ற ரெடியாகவில்லை. ஆதலால் நமது நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்களும் தன்னிச்சையாக செயல்பட முடியாது. நமது தீமோத்தி ரவீந்திர ஐயா அவர்களும் தன்னிச்சையாக தற்பொழுது இருக்கிற நீதிமன்ற ஆணைப்படி செயல்பட முடியாது. ஆனால் நம்ம தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல நிர்வாகம் முழுமையும், அதாவது குருமார்களின் மாறுதல், குருமார்களை நியமிப்பது, நிர்வாக பொறுப்புகளை வழங்குவது, இவை அனைத்துமே பேராயர் தீமோத்தி ரவீந்திர ஐயா அவர்களுக்கே உரியது. ஜோதிமணி ஐயா அவர்களால் தேர்தல் ஒழுங்குகளை மட்டுமே கவனிக்க முடியும், தேர்தலை நடத்த முடியும். இது மட்டும்தான் வேறுபாடே தவிர மற்றபடி அதிகாரம் யாருக்கு அதிக அதிகமாக இருக்கிறது என்றால் பிஷப் தீமோத்தி ரவீந்திர ஐயா அவர்களுக்கே நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல முழுமைக்கும் அதிகாரம் உள்ளது. குருமார்களை குருமார்களை கட்டுப்படுத்தும் அதிகாரமும் பிஷப் தீமோத்தி ஐயா அவர்களுக்கு தான் உள்ளது. தேர்தல் அதிகாரியாகிய இருக்கிற நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்களால் தேர்தலை மட்டுமே நடத்த முடியும். வேறு எந்த நிர்வாக பொறுப்புகளையோ வேறு எந்த ஒரு ஆலயங்களை கட்டுப்படுத்தும் பொறுப்புகளையோ அவர்களால் செய்ய இயலாது. அது பிஷப் ஐயாவை கலந்தாலோசித்து மட்டுமே செய்ய முடியும் என்பதை திருமண்டல மக்களுக்கும் திருச்சபை மக்களுக்கும் தெளிவுபடுத்துகிறோம். இதில் இன்னொரு காரியம் என்னவென்றால், சிங்கிள் பெஞ்ச் அடங்கிய தீர்ப்பு வந்துவிட்டது. தீர்ப்பின் நகலும் கிடைக்கப்பெற்று ஆகிவிட்டது. நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல தேர்தல் அதிகாரியான ஜோதிமணி ஐயா அவர்கள் தற்பொழுது வரை நமது திருமண்டல அலுவலகத்தில் இல்லை. அவர்களுடன் இணைந்து பணியாற்றும் மற்ற நீதிபதிகளும் இங்கு இல்லை, நிர்வாகஸ்தர்களும் இங்கு இல்லை. ஆனால் தேர்தல் கால நிகழ்வுகள் அனைத்தும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எங்கோ இருந்து செயல்பட உத்தரவுகள் வந்து கொண்டிருக்கிறது. இது எந்த அளவில் நியாயம் என்று எங்களுக்கு தெரியவில்லை. ஒரு தேர்தல் கால நிகழ்வில் அட்டவணையை வெளியிட்டுவிட்டு அந்த தேர்தல் சம்பந்தமான சந்தேகங்களையோ குறிப்புகளையோ அடுத்த கட்ட நடவடிக்கைகளையோ கேட்டு தெரிந்து கொண்டு நயன் செயல்பட குருவானவர்களுக்கோ எந்த ஒரு ஆலோசனை கொடுக்க நிர்வாகத்தில் ஆட்கள் இல்லை. நிர்வாக பொறுப்பாளர்கள் தேர்தல் அதிகாரிகளான ஜோதிமணி ஐயா அவர்கள் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்திலே இல்லை. மேலும் இது போன்ற காரியங்கள் நடைபெறுவதால் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் மூலமும் ஏற்கனவே ஆறு மாதங்களாக நீதிபதி பொறுப்பெடுத்ததிலிருந்து நீடித்த குழப்பங்கள் தற்பொழுது தேர்தல் கால அட்டவணை கொடுக்கப்பட்டு நீதிமன்ற தீர்ப்பு இரண்டு முறை வழங்கப்பட்ட பிறகும் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் முழுமையான பொறுப்பை வகித்து தன்னுடைய கடமையை நிறைவேற்ற தவறி வருகிறார்கள். அதாவது நீதிமன்றம் கொடு கொடுத்த ஆணை மாதம் இரண்டு லட்சம் சம்பளம், போக்குவரத்து செலவுகள், தங்கும் அறை செலவுகள் எல்லாமே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது அனைத்தையுமே நிர்வாகம் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல நிர்வாகம் செய்ய கடமைப்பட்டிருக்கிறது, செய்து கொண்டு தான் இருக்கிறது. இருந்தாலும் ஜோதிமணி ஐயா அவர்கள் இங்கு தங்கி எந்த ஒரு தேர்தல் கால நிகழ்வுகளையும் செய்யவில்லை, செய்ய தவறி வருகிறார்கள். இதுதான் உண்மையான நிதர்சனம். இதன் மூலம் திருமண்டலம் முழுமைக்கும் ஒரு ஒரு குழப்பமான சூழ்நிலை தான் நிலவி வருகிறது. எந்த ஒரு சந்தேகங்களுக்கோ கேள்விகளுக்கோ இன்று வரை ஒரு தீர்க்கமான முடிவோ பதில்களோ கிடைக்கவில்லை. எந்த ஒரு திருச்சபை மக்களுக்கும் சரி, திருமண்டலம் முழுமைக்குமான குருமார்களுக்கும் சரி, ஏதாவது சந்தேகம் உண்டு எனில் அதை தீர்த்து கொள்ளவோ சரி செய்து கொள்ளவோ சரியான முறைமைகள் எதுவுமே இங்கு கடைபிடிக்கவில்லை. இதுதான் உண்மையான நிதர்சனம். இதை நீதிபதி ஐயா அவர்கள் என்றவுடன் பேசுவதற்கு அனைவரும் தயங்குகின்றனர். ஆனால் நீதிபதி ஐயா அவர்கள் ஓய்வு பெற்ற நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள், அவர்களிடம் நாம் கேள்வி கேட்க, கேள்விகளுக்கு பதில் கேட்க, கேள்வியும் கேட்க கடமைப்பட்டுள்ளோம். அவர்களிடம் கேட்கும் சந்தேகங்களுக்கு அவர்கள் பதில் சொல்ல அவர்களும் கடமைப்பட்டுள்ளார்கள். ஏனென்றால் நமது திருமண்டலத்திற்கு என்று நீதிமன்ற ஆணைப்படி நியமிக்கப்பட்டவர். அதனால் நாம் எந்த உரிமையோடும் அவருடன் அவருடன் கேள்விகளை கேட்கலாம், சந்தேகங்களை கேட்கலாம். எந்த ஐயமும் தேவையில்லை. நாம் ஏதாவது தவறு செய்திருந்தால் மட்டுமே ஐயம் தேவை. நம்ம திருமண்டல நடவடிக்கைகளுக்கும் தேர்தல் கால நடவடிக்கைகளையும் பற்றி சந்தேகங்களை கேள்வி எழுப்ப முழு அதிகாரம் நமது திருமண்டல மக்களுக்கும் உண்டு, குருமார்களுக்கும் உண்டு. ஆதலால் நமது நீதிபதி ஜோதிமணி ஐயா, தேர்தல் நடத்த வந்திருக்கும் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்களிடம் எந்த ஒரு சந்தேகம்னாலும் நீங்கள் நேரில் கேட்டு தெரிந்து கொள்ளவும், ஐயா அவர்களிடம் நீங்கள் விளக்கமாக எடுத்து கூறலாம். ஐயா, நீங்கள் வீக் ஒர்க்கிங் டேஸ் முழுவதும் நீங்கள் இருந்து பணியாற்ற வேண்டும். அப்பொழுதுதான் ஒரு சில கேள்விகளுக்கோ இல்லை பல சந்தேகங்களுக்கோ உடனடி தீர்வு காண முடியும் என்ற விளக்கங்களை ஐயா அவர்களுக்கு புரிய வைத்து அவர்களை இங்கிருந்து செயல்பட வைத்தால் மட்டுமே திருமண்டல நிர்வாகமும் சரி, திருமண்டல தேர்தல் காலமும் நல்லபடியாக முடியும், நிறைவேற்ற முடியும். ஆதலால் நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்களும் குருமார்களும் எலெக்ஷன் ஆபீசர் ஜோதிமணி ஐயா அவர்களிடம் அன்போடு பேசி அவர்களிடம் வந்து என்னென்ன சந்தேகங்கள் உண்டோ அதுக்கான விடைகளை பெற்றுக்கொள்ளவும். மேலும் நமது திருமண்டலம் முழுமைக்கான அனைத்து திருச்சபைகளிலும் தேர்தல்கள் நடைபெற்று அதற்குண்டான நிர்வாகிகள் முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டு நியாயமான முறையிலும் நீதியாகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டு செயல்படவும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. அந்த தேர்தலை நடத்தி கொடுக்கும் தேர்தல் அதிகாரியான நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்களையும் கர்த்தர் ஆசீர்வதித்து அவர் ஒரு நியாயமான தேர்தலை நடத்தி கொடுக்க கர்த்தர் கிருபை செய்வாராக. எனவே நாம் திருமண்டல மக்கள் அனைவரும் ஒன்றாக ஜெபித்து வருகிற நாட்களிலே மோகன் சி லாசரஸ் அண்ணன் அவர்கள் நமது திருமண்டலத்திற்காக ஒரு ஒரு சில ஜெபங்களை ஏறெடுக்க இருக்கிறார்கள். வருகிற முப்பதாம் தேதி என்று நினைக்கிறேன். அந்த முப்பதாம் தேதி நடைபெறும் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல வளர்ச்சிகளுக்கும் பணிகள் சிறக்கவும் தேர்தல் காலம் சிறப்பாக நடைபெறவும் ஜெபிக்க இருக்கும் மோகன் சி லாசரஸ் அண்ணன் அவர்களுக்கு நமது வாழ்த்துக்களையும் அன்பினையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நமது மோகன் சி லாசரஸ் அண்ணன் அவர்கள் நம்ம திருமண்டலத்திற்காகவும் திருமண்டலத்தில் உள்ள ஒரு சில குழப்பங்களை தீர்க்கவும் ஜெபிக்க இருக்கிறார்கள். நம்ம திருமண்டல மக்கள் அனைவரும் அண்ணனுடன் சேர்ந்து நாம் அனைவரும் ஜெ சேர்ந்து ஜெபிப்போம். திருமண்டலம் நல்லபடியாக வளர்ச்சி பெறவும் நிர்வாகங்கள் சிறப்பாக செயல்படவும் நாம் அனைவரும் ஜெபித்துக் கொள்வோம். நன்றி. ஆமென்.